அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளினுடைய பரிபூரண பிரயோஜனத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த பொருளை எப்படி பாவிக்க வேண்டும், எந்த நேரத்தில் பாவிக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டியது எங்களுக்கு அவசியமானது. எனவே அந்த வகையில் இன்று நாம் பாதாமை பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், பாதாமினுடைய பலன்கள் என்ன என்பதை.
பார்ப்போம்.
பாதாமை சாப்பிடும் முறை. பாதாமை சாப்பிடும் பொழுது கையில் எடுத்து முழுமையாக சாப்பிட்டு விட வேண்டும், அல்லது இரவு நேரத்தில் ஊற வைத்துவிட்டு காலையில் அதை உண்ண வேண்டும். பாதாமை ஒரு பொழுதும் கொதிக்க வைத்தோ அல்லது அவித்தோ அல்லது ஆக்கியோ சாப்பிட்டு விடக்கூடாது. அப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக அதனுடைய பலனை நீங்கள் இழந்து விடுவீர்கள்.
பாதாமை
இரவில் ஊற வைத்து காலையில் உண்ணுவதன் மூலமாக கண்களுக்கு கூர்மையான நல்ல பார்வை கிடைக்கிறது. உடம்பில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை நீக்குகிறது. தொண்டை, உணவு குழாய், உடல், சிறுநீர் குடல் ஆகியவைகளை வலுப்பெறச் செய்கிறது. உடம்பில் இருக்கும் நரம்புகளில் இருக்கும் இரத்தங்களுக்கு நல்ல உயிரோட்டத்தை அது கொடுக்கிறது. பாதாமை இரவில் ஊற வைத்து காலையில் உண்ணுவதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் உண்ணக்கூடிய உணவுகளை இலகுவாக செமிபாடடைய செய்கிறது.
பாதாமை பாது
பாதாமை தினமும் சாப்பிட்டு வருவோருக்கு ஞாபக சக்தியில் மந்தமாக இருப்போருக்கு நல்ல தெளிவான ஞாபக சக்தியை கொடுக்கிறது. படிப்பில் மந்தமாய் பின்தங்கி இருப்போருக்கு நல்ல அறிவு கூர்மையை கொடுக்கிறது. எவ்வளவு பலகீனமானவராக இருந்தாலும் அவர்களுடைய மூட்டுகளுக்கு நல்ல ஒரு பலத்தை அது கொடுக்கிறது.
எங்களிடம் இருக்கும்
இருக்கும் சோர்வு தன்மையை போக்கி அகற்றி உற்சாகமாக புத்துணர்ச்சியுடன் வேலை செய்ய வைக்கிறது.
தினமும்.
பாதம் உண்ணக்கூடிய எண்ணிக்கை முறைகள்: பத்து வயதுக்கு உட்பட்டவர்கள் மூன்றும், இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆறும், முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒன்பதும், நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் பன்னிரண்டும், ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் பதினைந்தும், அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் பதினெட்டு பாதாம்களும் தினமும் சாப்பிட்டு வர வேண்டும்.